ஹரி ஓம். ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யஸ்தவை வேதை சாங்கபதரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகாம். ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விது சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஹரி ஓம். பகவத்கீதையினுடைய 6வதுஅத்யாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தியான யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் ஆத்ம தியானம் செய்தவனுடைய மனநிலையை அவன் வர்ணிக்கின்றார். ஆத்ம தியானம் செய்பவன் ஞானி என்று அழைக்கப்படுகின்றான். அந்த ஆத்ம தியானத்தை செய்தவன் என்ன செய்வான், அவனுடைய மனநிலை என்ன என்று ஒரு உயர்ந்த ஒரு மனநிலையை பகவான் கூறுகின்றார். எப்படிப்பட்டவன் என்றால், எப்படிப்பட்ட மனநிலை என்று பகவான் கூறினார். யுஞ்சன் ஏவ சதாத்மானம் யோகி, எப்பொழுதுமே தியான யோகத்தில் அல்லது தியானத்தில் அல்லது நிதித்தியாசனத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, ஆத்ம தத்துவத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு விகத கல்மஷக என்று பகவான் கூறினார். இந்த இடத்துல விகத கல்மஷம், விகதகன நீக்கியவன். எதை நீக்கியவன்? கல்மஷம், விருப்பு வெறுப்பு, மனதில் உள்ள அசுத்தத்தை நீக்கியவன் யோகி. மனதில் உள்ள அசுத்தத்தை, மனதில் உள்ள அசுத்தம்ங்கிறது என்ன? மனதில் இருக்க அசுத்தம் இருக்குது. இப்போ ஒரு துணியில் ஒரு அசுத்தம் இருக்குன்னா அழுக்குங்கிறோம். ரூமில் ஏதாவது ஒன்று ஒட்டிக்கிறந்துச்சுன்னா அது அழுக்குங்கிறோம். நதியில் சாக்கடை கலந்தால் அது நான் அழுக்குங்கிறோம். அது மாதிரி இந்த மனதுங்கிறதுல ஒரு அழுக்கு இருக்குது. மற்ற எல்லா அழுக்கும் வெளியே தெரியும், ஆனால் இந்த அழுக்கு வெளியே தெரியாது. அதனால் அதை நம்ம நீக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதில்லை.
மனதில் உள்ள அழுக்குகள் என்ன என்றால் விருப்பு வெறுப்பு. மனதில் உள்ள விருப்பு வெறுப்பு, விருப்பு வெறுப்புகளை நோக்கி நீக்கி அப்படிங்கிறார். இருக்கிறதுலே பெரிய அழுக்கு என்ன அப்படின்னா துவைத வாசனை, அத்வைதம் அஜ்ஞானம் அப்படிங்கிறது இது இருக்குது. அப்போ அந்த இருக்கிறதுலையே பெரிய நமக்கு மனதில் உள்ள அழுக்கு அறியாமை, ஞானமின்மை, அதுதான் அழுக்கு. அந்த அழுக்கை நீக்கியவன் இந்த இடத்துல பொருள் கொள்ளலாம். தன்னை சதா தன்னை ஈடுபடுத்தி கொண்டு, எதில் ஈடுபடுத்தி கொள்ளணுமா? இப்போ மற்ற சாதனைகள்லாம் செய்தால் அந்த சாதனைகள் நமக்கு பக்தி வரும். இப்போ நமக்கு பக்தி மேலிடம்னு சொன்னால் எப்பொழுதுமே நமக்கு பக்தி வருமாங்கிறது சொல்ல முடியாது. ஏதாவது கோயிலுக்கோ உள்ள கோயிலுக்கு போகும்போதோ இல்லை பூஜை பண்ணும் பொழுதோ இல்லை தியானம் பண்ணும் பொழுதோ அப்போத்தே வரும். ஆனால் இந்த இடத்துல யுஞ்சன்னா அந்த பக்திங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கும் தேசத்துக்கும் உட்பட்டது. ஆனால் இந்த பக்திங்கிறது காலத்துக்கும் தேசத்திற்கும் அளவிட முடியாத என்ன பக்தி? பிரம்ம சர்சர்சம் பரியந்தம், பிரம்ம சம்ஸ்பர்சம் பரியந்தம், பிரம்மனுடன் அவன் ஐக்கியத்தை என்னது அடைகின்றான். இந்த இடத்துல சொல்றார், பிரம்மனிடத்தில் எப்பொழுதுமே மனதை வைத்தவன், அதனால் ஈகோவை நீக்கியவன். அடிக்கடி நம்ம சத்சங்கத்தில் சொல்கிறார்ல, இந்த மாதிரி ஈகோ அகங்காரத்தை நீக்கியவன்கிறார். இருக்கிற அகங்காரங்கிறது என்ன அப்படின்னா, நான் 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 என்கின்ற, நான் அனுபவிக்கின்றேன், நான் இதை செய்கின்றேன், நான் நான்கிற அகங்காரத்தை நீக்கி நான் அனைத்துக்கும் செயல்களுக்கும் அப்பாற்பட்டவன் என்ற மனநிலையில் நான் யார் என்றால் பிரம்மஹ அஸ்மி, பிரம்ம பூதஹ, பிரம்ம ஸ்பன்ஸ்பர்சம். இந்த இடத்துல அத்தியந்தம்னா முடிவற்ற மேலான, ஆதி அந்தமற்றது அத்தியந்தம்பாங்க. ஆதிங்கிறது தொடக்கம், அந்தம்ங்கிறது முடிவு. எப்படி வேத அந்தம்பாங்க. வேதந்தனா வேதத்தினுடைய கடைசி பகுதி. அது மாதிரி வேதாந்தம் அப்படிமா வேதத்தினுடைய கடைசி பகுதி. அதனால் இந்த இடத்துல அத்தியந்தம்னா என்ன? ஆதி முதலும் முடிவும் மற்ற உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அளவிழா மேவியன் அம்பலத்தாடுவான் சொல்லும்ன மாதிரி அளவிழா மேனியன், அளவிட முடியாத உருவங்களை உடையவன். இந்த இடத்துல அளவிட முடியாத உருவங்கள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா உருவமும் ஈசனை உடையவன், எல்லா உருவமாக உடையவன். அதே அந்த சொல்கிறார், எல்லா உருவமும் ஆக உடையவன். இந்த இடத்துல ஸ்பன்சர்சம்ங்கிற தொடுவதில்லை. சும்மா ஸ்பர்சம்னா நானே பிரம்மன் என்று தன்னை உணர்ந்தவன், நானே பிரம்மன் என்று தன்னை பூரணமாக உணர்ந்தவன். அது இந்த இடத்துல அர்த்தம். நானே பிரம்மன் என்று அவன் எந்த சுகேன, எந்த சுகத்தை அடைகிறான்? சுகம் அஷ்ணுதே. சுகம் அஷ்ணுதேன்னு அவன் சுகத்தை அடைகிறான். அப்படின்னா எளிமையான முயற்சி இல்லாமல் ஆனந்த சுகத்தை அவன் அடைகின்றான் என்று பகவான் கூறினார். அடுத்து இப்படிப்பட்ட ஆனந்தத்தை நம்ம அடைஞ்சிட்டா அவனுடைய பார்வையே மாறிவிடும். அப்போ நம்ம உள்ள சந்தோஷம் இல்லைன்னு சொன்னால் எதுலேயுமே நம்ம சந்தோஷம் நம்மளால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதே இந்த இடத்துல அர்த்தம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா? முகம்னா இந்த இடத்துல என்ன உள்ளே இருக்கோ அதை வெளிக்காட்டி விடும்னு அர்த்தம். அது மாதிரி இந்த இடத்துல மற்றவர்களை குறை கூறுதல், ஏதாவது ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாத்தே மற்றவர்களை குறை கூறுவோம், மற்றவர்களை குற்றம் சொல்லுவோம். அந்த அழுக்கை நீக்கியவன். அழுக்கு ஏகப்பட்ட அழுக்கு சொல்லலாம். அப்போ அந்த அழுக்கை நீக்கம்னா இப்படி நிறைய அழுக்கு இருக்குது. அப்போ அந்த அழுக்கை நீக்கம்னா அந்த அழுக்குக்கு என்ன காரணம்? நம்ம இருக்கிறதுலே பெரிய அழுக்கு பாவம் புண்ணியம் என்ற அழுக்கு. அந்த அழுக்கில் தான் ஒவ்வொரு உயிரும் இங்கே வந்து அனுபவிக்க வந்திருக்கு. ஆக உயர்ந்தது பாவ புண்ணியம் என்ற சஞ்சித பாப மூட்டையை நீக்கியவன். பிராரப்த அழுக்கை, கர்மத்திலால் வருகின்ற அழுக்கை அவன் நீக்கியவன். அதே என்னோட சாரம். ஆக எல்லா அழுக்குகளை விட உயர்ந்தது பாவ புண்ணியம் என்ற அழுக்கு. அந்த அழுக்கை மனதிலிருந்து எடுத்தவன். அப்போ அந்த அழுக்கை நம்ம மனதிலிருந்து எடுக்கணும். நம்ம என்ன செய்யணும்? அழுக்குக்கும் அப்பாற்பட்ட நான் அழுக்கு இல்லை என்று உணர வேண்டும். துணி அழுக்கு இல்லாமல் இருக்கும், திருப்பி நம்ம போட்டால் அழுக்கு வந்துடும். ஒயிட் வாஷ் பண்ணால் அழுக்கு இல்லாமல் இருக்கும், திருப்பி நம்ம புழங்கும்போது அழுக்கு வந்துடும். கண்ணாடி வந்து துடைக்கிறா அழுக்கு இல்லாமல் இருக்கும், திருப்பி நம்ம கொஞ்ச நாள் துடைக்காமல் இருந்தால் அழுக்கு வந்துடும். அப்போ இந்த இடத்துல அழுக்கு அப்படிங்கிறத போக்குறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரே ஒரு மருந்து தான் நிரந்தரமான அழுக்கு நீக்கக்கூடியது. அது எது? நான் அழுக்குக்கும் அப்பாற்பட்டவன், ஆத்மஸ்வரூபமாக அழுக்கற்ற பழுக்கற்ற ஆதி அந்தமும் அற்ற எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கக்கூடிய சூரிய உதயனைப் போல. சூரியன் இருக்கும்ல, அந்த சூரியன் எப்பொழுதுமே தூய்மையாகத்தே இருக்கும். சூரியன் இப்போ வெளியே வராரு, சூரியன் எப்பொழுதுமே தூய்மையாகத்தே இருக்கும். அது மாதிரி இந்த அழுக்கற்றன இந்த இடத்துல என்ன அர்த்தம்? சூரியனைப் போல சைதன்ய ஸ்வரூபத்தை அவன் பிரம்மம் என்று உணர்ந்து ஆத்ம தரிசனத்தில் சதாத்மானம் யுஞ்சன்னுங்கிறார். யுஞ்சன் எப்பொழுதுமே ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவன். எப்பொழுதுமே ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கணும்னா அவன் என்ன செய்யணும்? எப்பொழுதுங்கிறது என்ன? இப்போ தியானத்தில், ஆத்ம தியானத்தில் நான் ஈடுபட்டு கொண்டு இருக்கணும்னா எல்லாரும் இல்லாமல், யாருமே இல்லாமல் கதவை பூட்டிட்டு கண்ணை மூடுனாத்தேன் நான் ஆத்ம தியானத்தில் ஒன்று ஓட்டு இருப்பேங்கிறது இல்லை, அது பயிற்சி. அப்போ இந்த இடத்துல என்னது அடுத்து சொல்கிறாரு, இப்போ சைக்கிள் ஓட்டி பழகிறது மெயின் ரோட்டில் ஓட்டுறதுக்கு, பைபாஸ் ஈசிஆரில் ஓட்டுறதுக்கு பக்கத்தில் சைக்கிள் ஓட்டி பழகுறோம், நீந்த பழகுறோம். ஆனால் வருஷம் முழுவதும் நான் வந்து சைக்கிள் ஓட்டி பழகிட்டே இருக்கேன், ரோட்டில் ஓட்ட மாட்டேன் அப்படின்னா அந்த சைக்கிளினுடைய ஓட்டினுடைய பிரயோஜனம் இல்லையே. டிரைவிங் பழகிறது எதுக்கு? ஒரு ஓரத்தில் எட்டு போடுறது, கிரவுண்டில் பழகிறது எதுக்கு? மெயின் ரோட்டில் போகிறதுக்கு. ஆக பயிற்சி எதுக்குன்னு சொன்னால் வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தி வாழ்வதற்கு. அது மாதிரி இந்த இடத்துல தியான பயிற்சி, ஜப பயிற்சி, தியானம், ஆத்ம தியானத்தை நினைப்பது கூட ஒரு பயிற்சி தான். எதுக்கு அப்படின்னு சொன்னால், விவகாரத்தில் நம்ம பைபாஸில் ஓட்டுறது மாதிரி நம்ம வாழ்க்கையில் பைபாஸில் போகும்போது சர்வபூத ஸ்திதம் ஆத்மானம், தன்னை எல்லா ஜீவராசிகளிடத்திலும் பார்ப்பவன், சர்வபூதானி எல்லா ஜீவராசிகளையும் ஆத்மனி தன்னிடத்தில் பார்ப்பவன், எப்பொழுதுமே சச்சிதானந்த ஸ்வரூபத்திலே இருக்கணும். யாரை குறித்தும் எப்பொழுதும் கோபப்படாமல் நம்முடைய போக்குவரத்தானது இருக்க வேண்டும் சொல்கிறார். எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கணும். மற்றவங்க ஆனந்தமாக இருக்கிறது அது அவங்கவங்களுடைய பிராரப்தம், அவங்களுடைய சம்ஸ்காரத்தை பொறுத்து இருக்குது. நம்ம எப்பொழுதுமே ஆனந்த சுரூபமாக இருந்தால் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ ஒரு மனஸ்தாபங்கள் நம்மை விட்டு சென்று விடும். அழுக்குங்கிறது அதே, எந்த காரணத்தை கொண்டும் கோபப்படாமல் இருக்கிறது அழுக்கு.
எதிர்மறையான எண்ணங்கள். அதுக்கு ஒரே வழி ஆத்ம தியானம். இல்லையே மற்றவங்களாம் சொல்கிறாங்களே தியானம் பண்ணு, ஜபம் பண்ணு, நம்ம நல்லது பண்ணு அப்படின்னா அதுவும் மன தூய்மைக்காகத்தான். அது எதுக்குன்னு இந்த ஆத்ம தத்துவத்தை உணர்வதற்காக அது ஒரு பயிற்சி. அப்போ மற்ற எல்லா ஆத்ம தரிசனத்தை தவிர, ஆத்ம ஞானத்தை தவிர மற்றதெல்லாம் எது? எல்லாம் பயிற்சி. சைக்கிள் ஓட்டி பழகுறது மாதிரி, டிரைவிங் ஓட்டி பழகிறது மாதிரி நம்ம பழகணும். அப்போ டிரைவிங் ஓட்டி பழகிறனுடைய எது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும்? எப்போ நம்ம ரோட்டில் இயல்பாக ஓட்டுறோமோ அப்போ நமக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். அது மாதிரி இந்த இடத்த எல்லா சாதனைகளும் எதுக்கு சாத்தியம் என்ன அப்படின்னா மோட்சம். இதுதான் மோட்சம். எது மோட்சம்? சர்வபூதஸ்திதம் ஆத்மானம் சர்வபூதானி ச ஆத்மனி 23 சொல்றார். ஈக்ஷதே டு சி, பார்ப்பவன். எதில் பார்ப்பவன்? எல்லா பூதங்களையும் எல்லா பூதங்களிலும் தன்னிடத்தில் இருப்பதாகவும் தன்னை எல்லா ஜீவராசி இருப்பதாகவும் அவன் பார்க்கின்றான். எதனால் அவன் பார்க்கின்றான்? யோகக யுக்தாத்மா, தியான யோகத்தில் அல்லது பிரம்ம தத்துவத்தில் ஆத்ம தத்துவத்தில் உள்ளவனுடைய மனதானது சர்வத்திர சமதர்சனக, எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவன் பிரம்மத்தை தரிசனம் செய்கின்றான். அப்போ எதை தரிசனம், நம்ம எதை தரிசனம் செய்கிறோம்? எங்கே போனாலும் நம்ம எதை பார்க்குறோம்? நேச்சுரலி மைண்டு அப்படி கிரியேட் பண்ணியிருக்கு. பேத புத்தி. பேத புத்திங்கிறது என்ன? உடல் மனதை கொண்டு, அவங்களுடைய குணங்களை கொண்டு, அவங்களுடைய உருவத்தை கொண்டு, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸே நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர்களுக்குள் இருக்கின்ற ஆத்ம தத்துவத்தை பார்ப்பதில்லை. எவன் சமதர்சனமாக முடியும்? எவன் தன்னுடைய உடலையும் மனதையும் மித்தியாவாக நினைத்து உடலுக்கும் மனதுக்கும் வருகின்ற அந்த பிரம்ம தத்துவத்தை பார்க்கின்றானோ அவன்தான் மற்றவரிடமும் பிரம்ம தத்துவத்தை பார்க்க முடியும். தன்னை உடல் மனம் என்று நினைத்தவன் மற்றவர்களை பார்க்கும் பொழுதும் உடல் மனம் என்று தான் நினைப்பான். சர்வபூதஸ்திதம் ஆத்மானம் சர்வபூதானி ச ஆத்மனி, எல்லா இடங்களிலும் ஈச்சதே யோகயுக்தாத்மா சர்வத்திர சமதர்சனக சொல்றார். அது ஐ மீன் எல்லாத்தையும் அதிஷ்டானத்தை பார்ப்பவன், அவ்வளோதான். எப்போ நம்ம பார்த்து பயிற்சி பண்ணணும்? மற்றவங்களை பார்க்கும் பொழுது அவங்கள மனதை பார்க்கக்கூடாது, அவங்களுடைய உடலை பார்க்கக்கூடாது. எல்லாமே அந்த சூரிய பிரகாசம் மாதிரி ஆத்ம தத்துவத்தில் தான் இருக்காங்க, இருக்குது. எக்ஸிஸ்டன்ஸ், இருத்தல் சுரூபமாக அது இருக்கின்றது. எப்படி சூரியன் இப்பொழுது வருகின்றான், சூரியனை வந்தவுடனே எப்படி வெளிச்சத்தில் எல்லாம் தெரியுதோ அது மாதிரி இந்த ஆத்ம ஞானம் தீபத்தில், அது தீபம்ங்கிறார். அந்த தீபத்தில் நம்ம எல்லாத்தையும் விழிப்புடன் சுடர்விட்டு நம்ம அந்த ஆத்ம தத்துவத்தை உணர வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். ஹரி ஓம். நமஸ்காரம் மகாராஜ். நான் இப்போ மதுரை ராமகிருஷ்ண மடம் வந்திருக்கேன் மகாராஜ். ஒரு 2-3 ப்ரோக்ராமு. கமலாத்மான சாமி காசி போகிறாரு, ரிட்டையர் ஆகி. அந்த கான்செப்ட் எனக்கு பிடிக்குது. அதனால் அவங்கள பார்த்தேன். கமலாத்மானந்த காலையிலே பார்த்துட்டேன். பார்த்து நமஸ்காரம் பண்ணேன். ஓ, நீங்களா சங்கத்தில் இருக்கீங்கள்ல அப்படின்னாங்க சாமி. சும்மா காலையில் ரஃப்பாக பார்த்தேன், மாலையெல்லாம் போடணும். சும்மா காசிக்கு போகிறதுனால அவங்கள பார்க்க வந்தேன். நாம் சங்கத்தை பற்றி நான் சொல்கிறேன் மாற, ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள். அப்போ நம்ம சிவானந்த ஆசிரமம் சுந்தரானந்த மகாராஜை நம்ம சும்மா பார்க்க போகிறேன். அவங்க.